இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி.
ஹலோ வியூவர்ஸ், தளபதி விஜய் அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறுபத்தி மூணாவது படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தை இயக்க போகிறது அட்லி. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த படத்தோட சில பகுதிகள் வந்து அமெரிக்காவில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியாக இருக்கு. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளராக ஜி கே விஷ்ணு, கலை இயக்குனராக முத்துராஜ் தங்கவேல், எடிட்டராக ரூபன், ஸ்டண்ட் இயக்குனராக அனலரசு, பாடலாசிரியராக விவேக் போன்றோர் பணியாற்றுறாங்க. அண்மையில் பூஜையுடன் துவங்கிய இந்த படத்தோட படப்பிடிப்பு இருபத்தி ஓராம் தேதி தொடங்கி தற்போது வரை நடந்து வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஷூட்டிங் ஆரம்பித்து சில நாட்களே ஆன நிலையில படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எப்போது வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஜய் ரசிகர்கள் ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இந்த படத்துல விஜய் அவர்கள் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா நடிக்கிறாரு. என்ன ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரன்னிங் ரேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது வந்து நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்பந்தாட்ட வீரராக நடிக்க போறதாகவும் தகவல் வெளியே இருக்கு. என்னவா நடிக்க போறாரு அப்படிங்கிறது நமக்கு போக போக ஃபர்ஸ்ட் லுக் வெளியே வந்தால் தான் தெரியும். மேலும் அது மட்டும் இல்லாமல் தற்போது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வைரல் வீடியோ வெளியே இருக்கு. ஒரு கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தோட போயிருக்காங்க. அந்த வீடியோ தான் சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிருக்கு. அதை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு நிறைய கேள்வி வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைமுடி மற்றும் தாடிலாம் பார்த்தீங்கன்னா நரைச்சி போயிருந்தது. இனியும் தலைமுடிக்கும் தாடிக்கும் துல்லியமாக கருப்புடை அடித்து காலம் தள்ள முடியாது அப்படிங்கிறத நினைச்சு தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு புதிய ஸ்டைலும் இல்லாமல் எப்பயும் போல் ரியலாக இருக்க மாதிரியே சால்ட் அண்ட் பெப்பர் லுக்க ஸ்டைல்லேயே வந்திருக்காரு. இதை பார்த்தோன்னே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தற்போது நாற்பத்தெட்டு வயதில் இருக்கும் அஜித் கடந்த ஏழு எட்டு வருடங்களாகவே ரஜினி ஸ்டைலில் தன்னுடைய தோற்றத்தை மாற்றி கவலைப்படாமல் கொஞ்சம் கூட தாடிக்கும் மீசைக்கும் டை அடிக்காமல் என்ன உண்மையான தோற்றம் இருக்கோ அதிலேயே நடிச்சு வராரு. அந்த ஸ்டைலேயே தற்போது பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களும் ஃபாலோ பண்ணுறதுனால அவருடைய ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக கூட நடிச்சிருக்காரு. இப்போ பக்கமாக ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ எங்கே இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தான் அட்லி இயக்கும் படத்தில் சில காட்சிகள் பார்த்தீங்கன்னா சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கத்துலேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களே சொல்லியிருக்காங்களாம். விஸ்வாசம் படத்தில் பார்த்தீங்கன்னா நரைத்த தலைமுடி, மீசை, தாடியுடன் தோன்றிய அஜித்துக்கு கிடைத்த அபார வரவேற்பு விஜய்க்கும் இந்த படத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த செய்தியை பார்த்தீங்கன்னா தற்போது ஓரளவுக்கு உண்மைப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்கள் அடுத்த படத்தில் தன்னோட ரியல் தோற்றத்தில் ஒரு சில காட்சியில் வருவார் அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வெளியே இருக்கு. மேலும் அஜித் ரசிகர்கள் அஜித் அவர்களுக்கு ஆதரவு தந்தது போல விஜய் ரசிகர்கள் விஜய்க்கு ஆதரவு தருவீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.